ஹலோ மாணவ கண்மணிகளே, ஹலோ மாணவ கண்மணிகளே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் அலகு 1 ஐரோப்பியர்களின் வருகை. நம்ம நாட்டுக்கு வெளிநாட்டுக்காரவங்க நிறைய பேர் வந்து வியாபாரத்துக்காக வந்தாங்க. அப்படி எந்தெந்த நாட்டுக்காரவங்க வந்திருக்காங்க, எதுக்காக வந்தாங்க, அவங்களுடைய பயண குறிப்புகள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணணும், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணணும். நீங்கள் பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்துக்காகவே நான் அந்த வீடியோஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். இந்த பாடத்தை படிக்கிறதுனால என்னென்ன தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, நவீன இந்திய வரலாற்று ஆதாரங்களின் வகைகள் பற்றி அறிந்து கொள்கிறோம். இந்தியாவில் போர்ச்சுகீசியர்களின் எவ்வாறு வியாபாரம் செஞ்சாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற போகிறோம். அடுத்து போர்ச்சுகீசியர்கள் மற்றும் டச்சுக்காரர்களின் ஆதிக்க தாக்கத்தை புரிந்து கொள்ளுதல். அடுத்து டென்மார்க்கின் காலனி குடியேற்றங்களை பற்றி அறிதல். ஆங்கில மற்றும் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி நிறுவனங்களின் வருகை மற்றும் நிலைப்பாடுகள் பற்றி அறிதல். இதில் அறிமுகம் அப்படின்னு பார்க்கும்போது 18 மற்றும் 19ஆம் நூற்றாண்டுகளில் இந்தியாவுக்கு வருகை புரிந்த பல வெளிநாட்டு பயணிகள், வர்த்தகர்கள் அப்படின்னா வியாபாரிகள், சமய பரப்பாளர்கள்னா சமயங்களை போதிக்க வந்தவர்கள் மற்றும் பொதுப்பணி ஊழியர்கள் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தாங்கள் பெற்ற அனுபவங்களையும் உணர்வுகளையும் விட்டு சென்றுள்ளனர். நவீன கால வரலாற்று நிகழ்வுகளை அறிய சர்வதேச, தேசிய மற்றும் வட்டார அளவில் நமக்கு ஏராளமான ஆதாரங்கள். ஆதாரம்னா ப்ரூஃப். இதை எப்படி தெரிஞ்சுக்கிற முடியும் அப்படின்னா, ஏதாவது ஒரு நிகழ்வை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுக்கு எழுதி வச்சுட்டு போயிருப்பாங்க, அல்லது நினைவு சின்னங்கள் மூலம் நம்ம அறிஞ்சுக்கிற முடியுது. இப்போ இந்த பாடத்தில் நவீன இந்திய ஆதாரங்கள், நவீன இந்திய ஆதாரங்கள் அதை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. எழுதப்பட்ட ஆதாரங்கள், பயன்பாட்டு பொருள் ஆதாரங்கள். எழுதப்பட்ட ஆதாரங்கள் அப்படின்னா மார்க்கோ போலோ மற்றும் பிற வெளிநாட்டு பயணிகளின் குறிப்புகள், அதாவது நூல் வடிவில் ஓலைச்சுவடிகளில் எழுதப்பட்டவைகளுக்கு பேர் தான் எழுதப்பட்ட ஆதாரங்கள். பயன்பாட்டு பொருள் ஆதாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஓவியங்கள், சிலைகள், கோட்டைகள், நாணயங்கள், இதெல்லாம் வந்து பயன்பாட்டு பொருள் ஆதாரங்கள். இந்த எழுதப்பட்ட ஆதாரங்கள் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்ப்போம்.
நவீன இந்தியாவின் வரலாற்று ஆதாரங்கள் நாட்டின் அரசியல், சமூக, பொருளாதார மற்றும் கலாச்சார முன்னேற்றங்களை பற்றி அறிய நமக்கு உதவுகிறது. தொடக்க காலத்திலிருந்தே போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், டேனியர்கள் மற்றும் ஆங்கிலேயர்கள் தங்களுடைய அலுவலக செயல்பாடுகளை தங்களது அரசாங்க பதிவேடுகளில் பதிவு செய்துள்ளனர். அரசாங்க பதிவேடுகள்னால் அந்தந்த ஃபைலில் நோட்டு மாதிரி இருக்கிறதுல எழுதி அதை வந்து பாதுகாத்து வச்சுருக்காங்க. அடுத்து இந்த ஆதாரங்கள்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படின்னா லிஸ்பன், கோவா, பாண்டிச்சேரி மற்றும் சென்னை ஆகிய இடங்களில் உள்ள ஆவண காப்பகங்கள் விலை மதிப்பற்ற வரலாற்று தகவல்களின் பெட்டகம். இங்கெல்லாம் வந்து அந்தந்த ஃபைல்ஸ் எல்லாத்தையும் பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இப்போ சான்றுகளின் வகைகள் வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, அது ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அது வந்து எழுதப்பட்ட மற்றும் பயன்பாட்டு பொருள் ஆதாரங்கள். எழுதப்பட்ட ஆதாரங்கள் அப்படின்னா அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு பல மொழிகளில் எண்ணற்ற புத்தகங்கள் அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டன. இதன் விளைவாக கலை, இலக்கியம், வரலாற்று அறிவியல் போன்ற துறைகளை பற்றி மக்கள் எளிதாக அறிய முடிந்தது. அந்த மாதிரி சொல்லும்போது ஆனந்தரங்கம் என்பவர் வந்து இந்த ஆவணங்களில் எழுதக்கூடிய பணியை செய்கிறதுல முக்கியமானவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆவணங்களில் முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு பெயர் ஆனந்தரங்கம். இவர் பாண்டிச்சேரி பிரெஞ்சு வர்த்தகத்தில் மொழிபெயர்ப்பாளராக இருந்தார். 1736 1760 வரை அவர் எழுதிய பிரெஞ்சு இந்திய உறவு முறை பற்றிய அன்றாட நிகழ்வுகளின் குறிப்புகள் அக்காலத்தை பற்றி அறிய உதவும் எழுதப்பட்ட சமய சார்பற்ற மதிப்புமிக்க பதிவாக நமக்கு கிடைத்துள்ளன. எழுதப்பட்ட ஆதாரங்கள்னு சொன்னோம்ல, அதெல்லாம் எது அப்படின்னு சொன்னால் இலக்கியங்கள், பயண குறிப்புகள், நாட்குறிப்புகள், சுயசரிதை, துண்டு பிரசுரங்கள், அரசாங்க ஆவணங்கள் மற்றும் கையெழுத்து பிரதிகள் ஆகியவற்றை உள்ளடக்கியதாகும். எழுதப்பட்ட பயண குறிப்புகள் அப்படின்னா வெளிநாட்டுக்காரவங்க நம்ம நாட்டுக்கு வந்தப்போ மார்க்கோ போலோ அந்த மாதிரி உள்ளவங்களாம் பயண குறிப்பில் இங்கே என்னென்ன நடக்குது, எப்படி வழிபாடுறாங்க, எந்தெந்த முறைகளில் பின்பற்றுறாங்க, சமய சடங்குகள்லாம் எப்படி அப்படிங்கிறத அவங்க எழுதி வச்சுருந்தாங்க. அடுத்து நாட்குறிப்புகள்னால் டைரி. சுயசரிதைனா அவரவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி எழுதுறது தான் சுயசரிதை. அடுத்து ஆவண காப்பகம். காப்பகம் அப்படின்னாலே காத்து வைக்கக்கூடிய இடம். ஆவணம் அப்படின்னா ரெக்கார்ட்ஸ், முக்கியமான நம்ம வீட்டுகளையெல்லாம் பத்திரங்கள் அல்லது முக்கியமான குறிப்புகளையெல்லாம் ஒரு ஃபைல் பண்ணி சூட்கேஸில் பத்திரமா வச்சுருப்பாங்க. அந்த வீட்டு வீட்டு பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பத்திரமாக வைக்கக்கூடிய ஒரு ஆவணத்துக்கு பேர் தான் பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வரலாற்று ஆவணங்கள் பாதுகாக்கப்படும் இடம் ஆவண காப்பகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்திய தேசிய ஆவண காப்பகம் புதுடில்லியில் அமைந்துள்ளது. நம்ம தலைநகரம், இந்தியாவின் தலைநகரமாகிய டெல்லியில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது இந்திய அரசின் ஆவணங்களை பாதுகாக்கும் முதன்மை காப்பகம் ஆகும். அடுத்து தமிழ்நாடு ஆவண காப்பகம். நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஆவணங்களையெல்லாம் காக்கக்கூடிய இடம் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னை பதிப்பாசனம். நீங்கள் புக்கில் உள்ளதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து எல்லா பகுதியும் நீங்கள் வாசித்து பார்க்கலாம். நான் சுருக்கமாக சொல்லிடுவேன். இப்போ எழுதப்பட்ட ஆவணங்களை பற்றி நம்ம சொல்லிட்டோம். அடுத்து பயன்பாட்டு பொருள் ஆதாரம். பயன்பாட்டு பொருள் ஆதாரம்னா நான் ஏற்கனவே சொன்னேன்ல, சிலைகள், ஓவியங்கள் அந்த மாதிரி உள்ளது தான் பயன்பாட்டு பொருள் ஆதாரங்கள். அது நாணயங்கள்லாம் இந்த வகையில் தான் அடங்கும். அடுத்து கோட்டைகள்லாம் இந்த பயன்பாட்டு பொருள் ஆதாரங்களில் தான், கோவில்கள், கோட்டைகள் அந்த மாதிரி. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புனித பிரான்சிஸ் ஆலயம் கொச்சியில் இருக்கான், புனித லூயிஸ் கோட்டை பாண்டிச்சேரியில் இருக்குது, புனித ஜார்ஜ் கோட்டை சென்னை, அதுதான் நம்ம தலைமைச் செயலகம் இருக்கிற இடம். அடுத்து புனித டேவிட் கோட்டை கடலூர், இந்தியா கேட் டெல்லி பாராளுமன்றம், குடியரசுத் தலைவர் மாளிகை ஆகியன உள்ளன. சமய கலாச்சார வரலாற்று மதிப்புமிக்க பொருள் மூலங்கள் சேகரிக்கப்பட்டு அவை அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்படுகின்றன. இந்த அருங்காட்சியகங்கள் நமது கலாச்சாரத்தை பாதுகாத்து மேம்படுத்த உதவுகின்றன. மியூசியம் அப்படின்னு சொல்லுவோம்ல, பழங்காலத்தில் அரசர்கள் பயன்படுத்திய பொருள்கள், அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட மண்பாண்டங்கள், அதெல்லாம் சேகரித்து வச்சிருக்கிற இடத்துக்கு பேர் தான் அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்கிறாங்க. 1690இல் புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயரால் கடலூரில் கட்டப்பட்டது. இந்த உங்களுக்கு தெரியுமாங்கிற அந்த பாக்ஸில் உள்ளதெல்லாம் நீங்கள் நல்லா வாசித்து தெரிஞ்சுக்கிறணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பியர் வருகை. ஐரோப்பியர் வருகை இது கிபி, அதாவது பொது ஆண்டு 1453இல் துருக்கியர்களால் கான்ஸ்டாண்டினோபிள் என்ற பகுதி கைப்பற்றப்பட்ட பிறகு இந்தியாவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடையிலான நிலவழி மூடப்பட்டது. அப்போ துருக்கி வட ஆப்பிரிக்காவிலும் பால்கன் தீபகற்பத்திலும் நுழைந்தது.
இது ஐரோப்பிய நாடுகளை கிழக்கு நாடுகளுக்கு புதிய கடல் வழியை கண்டுபிடிக்க தூண்டியது. போர்ச்சுகீசிய மாலுமியான பார்த்தலமியோ டயஸ் தென்னாப்பிரிக்காவின் தெற்கு முனையை அடைந்தார். மன்னர் இரண்டாம் ஜான் அவரை வரவேற்றார். அடுத்து யார் வர்றதுன்னா வாஸ்கோடகாமா வர்றார். அது சின்ன கிளாஸ்லேருந்தே நீங்கள் படிச்சிருப்பீங்க. இந்த வாஸ்கோடகாமா தென்னாப்பிரிக்காவின் தெற்கு முனையை அடைந்து அங்கிருந்து மொசாம்பிக் பகுதிக்கு தனது பயணத்தை தொடர்ந்தார். 1498 கள்ளிக்கோட்டை அடைகிறாரு. அடுத்து அவர் பாருங்கள், கடைசியில் இதில் பார்த்தீங்கன்னா 1524 வாஸ்கோடகாமா மூன்றாவது முறையாக இந்தியா வந்த பொழுது நோய்வாய்ப்பட்டு டிசம்பர் 1524 கொச்சியில் இறந்து போயிறார். அதை அடுத்து யார் வர்றது? வாஸ்கோடகாமாவை அடுத்து யார் வர்றதுன்னா பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா. இவர் இந்தியாவில் இருந்த போர்ச்சுகீசிய பகுதிகளுக்கு 1505 அனுப்பப்பட்ட முதல் ஆளுநர். அடுத்து இந்தியாவில் போர்ச்சுகீசிய கப்பற்படையை பலப்படுத்துவதே இவருடைய நோக்கமாக இருந்துச்சு. இவர் பின்பற்றிய கொள்கை நீல நீர் கொள்கை. நீல நீர் கொள்கை அப்படின்னா அந்த கடல் வழியே வந்ததுனால அந்த கடல் இதை நீல புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய பெருங்கடலில் அரேபிய ஏகபோக வர்த்தகத்தை போர்ச்சுகீசியர் தகர்க்க முயன்றபோது அது எதிர்மறையாக துருக்கி மற்றும் எகிப்தை பாதித்தது. இந்த கடல் வழியை கண்டுபிடிச்சி கடல் வழியில் தான் வாணிபம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு அடுத்து யார் வர்றதுன்னா Alfonso de Albuquerque. Alfonso de Albuquerque இவர் எப்போ வர்றாரு அப்படின்னா 1510 கோவாவை கைப்பற்றாரு. 1515 பாரசீக வளைகுடாவில் உள்ள ஆம்ஸ் துறைமுக பகுதியில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை விரிவுபடுத்துகிறார். அடுத்து அவங்க அந்த நாட்டுக்காரவங்க நம்ம இந்திய நாட்டில் பெண்களை கல்யாணம் திருமணம் செய்கிறாங்க. அதை இவர் ஊக்குவிக்கிறார், உற்சாகப்படுத்துகிறார். மேலும் விஜயநகர பேரரசுடன் நட்புறவை மேற்கொண்டார். முதல்ல போர்ச்சுகல் நாட்டிலேருந்து வர்றாங்க, ஐரோப்பிய நாட்டிலேருந்து. அடுத்து வாஸ்கோடகாமா வர்றாரு. அடுத்து பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா, அதுக்கடுத்து அல்போன்சோ டி அல்புபர்க். அதுக்கடுத்து யார் வர்றதுன்னா நினோ டி குன்ஹா. இந்த அல்புகர்க்கு பிறகு கவர்னரான நினோ டி குன்ஹா 1530 தலைநகரை கொச்சியிலிருந்து கோவாவுக்கு மாற்றினார். அதுக்கடுத்து 1537 டையுவை காப்பாற்றினார்.
இவ்வாறு போர்ச்சுகீசியர்கள் 16ஆம் நூற்றாண்டில் இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் கோவா, டையூ, டாமன், சால்செட், பசீன், சவுல் மற்றும் பம்பாய் போன்ற பகுதிகளை கைப்பற்றி வெற்றி பெற்றனர். அதுக்கடுத்து யார் வர்றதுன்னா டச்சுக்காரர்கள் வராங்க. அதுக்கடுத்து யார் வர்றது? டச்சுக்காரர்கள். முதல்ல சொன்னதெல்லாமே ஐரோப்பியர்கள். இது வரைக்கும் பார்த்ததெல்லாமே யார்? ஐரோப்பியர்கள். இப்போ அடுத்து யார் வர்றதுன்னா டச்சுக்காரர்கள். போர்ச்சுகீசியர்களை தொடர்ந்து டச்சுக்காரர்கள் இந்தியாவிற்கு வருகை புரிந்தனர். 1602இல் நெதர்லாந்து ஐக்கிய கிழக்கிந்திய கம்பெனி என்ற நிறுவனம் தொடங்கப்பட்டது. கிழக்கிந்திய நாடுகளில் வர்த்தகம் செய்ய அரசிடமிருந்து அனுமதியும் பெற்றது. அதாவது இந்த நாட்டிலேருந்து நாங்கள் வியாபாரம் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு என்ன செய்கிறாங்க? எழுத்துப்பூர்வமாக அதிகாரத்தை வாங்கிக்கிறாங்க. இந்தியாவிற்கு வந்து பிறகு அவர்களின் வர்த்தக மையத்தை மசூலிப்பட்டணம் என்ற இடத்தில் நிறுவினர். பின்னர் 1605இல் போர்ச்சுகீசியரிடமிருந்து அம்பாயினாவை கைப்பற்றி இந்தோனேசியா தீவில் ஆதிக்கத்தை நிலைநிறுத்தினர். அதுக்கடுத்து தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க டச்சுக்காரர்கள். தமிழ்நாட்டு பகுதியை கைப்பற்ற வராங்க. தமிழ்நாட்டில் பாருங்கள், 1502 முதல் பழவேற்காடின் மீது கட்டுப்பாட்டை ஏற்படுத்திய போர்ச்சுகீசியர்கள் டச்சுக்காரர்களால் தங்களின் ஆதிக்கத்தை இழந்தனர். பழவேற்காடில் டச்சுக்காரர்கள் 1613இல் கெல்ரியா கோட்டையை கட்டினர். இந்த கோட்டை ஒரு காலத்தில் டச்சு அதிகார மையத்தின் இருப்பிடமாக இருந்தது. இந்த படத்தில் போட்டிருக்காங்கல்ல, கெல்ரியா கோட்டை, பழவேற்காடு. அது எங்கே அப்படின்னா நாகப்பட்டினம், புன்னக்காயல், பரங்கிப்பேட்டை, கடலூர் மற்றும் தேவனாம்பட்டினம் ஆகியன டச்சுக்காரர்களின் கோட்டைகள் மற்றும் கைப்பற்றிய பகுதிகளாகும். ஐரோப்பியர்களுக்கு அடுத்து டச்சுக்காரர்கள், டச்சுக்காரர்களுக்கு அடுத்து இப்போ யார் வர்றது? ஆங்கிலேயர்கள் வராங்க. இந்த ஆங்கிலேயர்கள் இங்கிலாந்து ராணி எலிசபெத் கிழக்கிந்திய நாடுகளுடன் வர்த்தகம் செய்ய கவர்னர் மற்றும் லண்டன் வர்த்தகர்கள் நிறுவனத்திற்கு 1600 டிசம்பர் 31 அன்று ஒரு அனுமதி பட்டயம் வழங்கினார். அந்த நிறுவனம் ஒரு கவர்னர் மற்றும் 24 இயக்குநர்களை கொண்டிருந்தது. 1608ஆம் ஆண்டு ஜஹாங்கீர் அவைக்கு மாலுமி வில்லியம் ஹாக்கின்ஸ் சில சலுகைகளை பெற அனுப்பி வைக்கப்பட்டார். அதாவது ஆங்கிலேயர் இங்கிலாந்திலிருந்து இங்கே நம்ம நாட்டுக்கு வராங்க. அப்போ யார் ஆட்சி செய்ததுன்னா ஜஹாங்கீர், முகலாய வம்சத்தை சேர்ந்த ஜஹாங்கீர் இங்கே ஆட்சி செய்கிறாரு. அவர் சூரத் நகரில் ஒரு வணிக மையத்தை, வணிக மையம் அப்படின்னா வியாபார இடம் செய்யக்கூடிய இடம், அமைக்க அனுமதி கோரினார். ஆனால் போர்ச்சுகீசிய தலையிட்டால் ஜஹாங்கீர் அனுமதி வழங்கவில்லை. ஆகையால் வில்லியம் ஹாக்கின்ஸ் ஏமாற்றத்துடன் இங்கிலாந்துக்கு என்ன செய்கிறாரு? திரும்பி போயிறாரு.
அடுத்து 1613இல் சூரத்தில் ஆங்கில வர்த்தக மையத்தை அமைக்க அனுமதித்தார். அதுக்கடுத்து ஆங்கிலேயர்களுக்கு அடுத்து அதில் பாருங்கள் 7ஆம் பக்கத்தில் இங்கிலாந்து மன்னர் இரண்டாம் சார்லஸ் போர்ச்சுகீசிய இளவரசி காதரினை திருமணம் செய்து கொண்டார். திருமண சீராக பம்பாய் தீவை போர்ச்சுகீசிய மன்னரிடமிருந்து பெற்றார். அப்பயே வந்து பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க, வரதட்சணை மாதிரி கொடுத்துருக்காங்க. திருமண சீராக பம்பாய் தீவையே வந்து போர்ச்சுகீசிய மன்னரிடமிருந்து வாங்கியிருக்கார். 1668இல் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆண்டுக்கு 10 பவுண்டுகள் குத்தகை கொடுத்து பம்பாய் தீவை மன்னர் இரண்டாம் சார்லஸிடமிருந்து பெற்றது. அதுக்கடுத்து 1757இல் பிளாசி போர் மற்றும் 1764இல் பக்சார் போருக்கு பிறகு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஒரு அரசியல் சக்தியாக மாறியது. இந்தியா 1588 வரை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சியின் கீழ் இருந்தது. 1558க்கு பிறகு இந்தியா ஆங்கில அரசு நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. அதுக்கடுத்து யார் வர்றதுன்னா டேனியர்கள் வராங்க. டேனியர்கள் டென்மார்க் அரசர் நான்காம் கிறிஸ்டியன் 1616 மார்ச் 17 ஒரு பட்டயத்தை வெளியிட்டு டேனிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்தை உருவாக்கினார். அவர்கள் 1620இல் தரங்கம்பாடி, அதாவது தமிழ்நாட்டில் உள்ள தரங்கம்பாடி, 1676இல் செராம்பூர் ஆகிய இடங்களில் குடியேற்றங்களை நிறுவினர். செராம்பூர் டேனியர்கள் இந்திய தலைமையிடமாக இருந்தது. டேனியர்கள் இந்தியாவில் தங்களை பலப்படுத்திக் கொள்ள தவறிவிட்டனர். எனவே 1845இல் டேனியர்கள் இந்தியாவில் இருந்த தங்கள் குடியேற்றங்கள் அனைத்தையும் ஆங்கில அரசுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, விட்டுட்டாங்க. தரங்கம்பாடி டேனியர்கள் டானஸ்பெர்க் என அழைத்தனர். சீகன்பால்க் என்பவர் டென்மார்க்கின் அரசர் இந்தியாவிற்கு அனுப்பி வைத்தார். அவர் தரங்கம்பாடியில் ஒரு அச்சுக்கூடத்தை நிறுவினார். இந்த சீகன்பால்க்கு தான் அச்சுக்கூடத்தை நிறுவினது. கூட்டன்பர்க் என்பவர் அச்சு எந்திரத்தை கண்டுபிடித்தவர். சீகன்பால்க் என்பவர் அச்சு இயந்திரத்தை இந்தியாவுக்கு கொண்டு வந்து தரங்கம்பாடியில் ஒரு அச்சுக்கூடத்தை நிறுவுறார். அந்த பக்கம் பிக்சரில் இருக்கிறது தான் தரங்கம்பாடி கோட்டை. இந்த ஆங்கிலேயர்களுக்கு அடுத்து யார் வர்றது? பிரெஞ்சுக்காரங்க வராங்க. பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனம் மன்னர் 14ஆம் லூயியின் அமைச்சரான கால்பர்ட் என்பவரால் 1664இல் உருவாக்கப்பட்டது. 1667இல் பிரான்காய்ஸ் கரோன் தலைமையின் கீழ் ஒரு குழு இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டது. வியாபாரத்துக்காக இந்தியாவிற்கு வருகை தந்த ஐரோப்பிய நாடுகளுள் கடைசி ஐரோப்பிய நாடு பிரான்ஸ் ஆகும். இந்த நம்ம பார்த்த எல்லாமே ஐரோப்பா கண்டத்தில், யூரோப்பியன்ஸ் சொல்லுவாங்கள்ல, அந்த ஐரோப்பிய கண்டத்திலேருந்து ஒவ்வொரு நாட்டுக்காரவங்களும் நம்மளுக்கு இங்கே வந்திருக்காங்க. இந்தியாவில் முதல் பிரெஞ்சு வணிக மையத்தை கரோன் என்பவர் சூரத் நகரில் நிறுவினார். 1669இல் மார்க்காரா என்பவர் கோல்கொண்டா சுல்தானின் அனுமதி பெற்று பிரான்சின் இரண்டாவது வர்த்தக மையத்தை மசூலிப்பட்டினத்தில் நிறுவினார். அடுத்து பாருங்க, தூரக்கிழக்கு நாடுகளுடன் வணிகம் செய்யும் நோக்கில் 1731இல் ஜோதன்பர்க் என்பவர் ஸ்வீடன் கிழக்கிந்திய கம்பெனியை நிறுவினார். டச்சு கிழக்கிந்திய கம்பெனி மற்றும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் வெற்றி ஸ்வீடன் கிழக்கிந்திய கம்பெனியின் தோற்றத்திற்கு ஊக்குவிப்பதாக இருந்தது. இப்போ கடைசியாக பாருங்கள், போர்ச்சுகீசியர்கள் டச்சுக்காரர்களால் முறியடிக்கப்பட்ட பின்னர் ஆங்கிலேயர்களால் வெளியேற்றப்பட்டனர். அதன்பின் இந்தியாவின் பிரெஞ்சுக்காரர்கள் வர்த்தகம் மற்றும் அரசியல் ஆதிக்க போட்டியில் ஆங்கிலேயரை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. பிரெஞ்சுக்காரர்கள் வர்த்தகத்தை புறக்கணித்து இந்தியா மற்றும் பிற ஐரோப்பிய நாடுகளுடன் போரில் ஈடுபட்டனர். அதன் விளைவாக ஆங்கிலேயருடன் நடைபெற்ற 3 கர்நாடக போர்களும் பிரான்சை நலிவடச் செய்தது. இது ஆங்கிலேயரின் பிராந்திய நிர்வாகத்திற்கு புத்தெழுச்சியை கொடுத்தது. போர்ச்சுகீசியர்கள் டச்சு, டேனிஸ் மற்றும் பிரெஞ்சு ஆகியவற்றின் மீதான ஆங்கிலேயரின் வெற்றிக்கு ஆங்கிலேயரின் வணிக ரீதியான போட்டி, உயர்ந்த தியாகம், அரசின் ஆதரவு, கடற்படை மேலாதிக்கம், தேசிய தன்மை மற்றும் ஐரோப்பாவில் அவர்களின் அதிகாரம் ஆகியன காரணமாயின. இந்த பாடத்தோட சுருக்கம் பாருங்க, மீள்பார்வை. தமிழ் வரலாற்று குறிப்பு ஆவணங்களில் முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு பெயர் ஆனந்த ரங்கம். தமிழ்நாடு ஆவண காப்பகம் என அழைக்கப்படும் சென்னை பதிவாளர் அலுவலகம் சென்னையில் அமைந்துள்ளது. போர்ச்சுகீசிய இளவரசர் ஹென்றி பொதுவாக மாலுமி ஹென்றி என அழைக்கப்படுகிறார். பிரான்சிஸ் டி அல்மெய்டா நீல நீர் கொள்கையை பின்பற்றினார். முகலாய பேரரசர் ஜஹாங்கீர் சூரத்தில் வர்த்தக மையம் அமைக்க ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு 1613இல் அனுமதி வழங்கினார். பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி 1664இல் கால்பர்ட் என்பவரால் உருவாக்கப்பட்டது. பாண்டிச்சேரி பிரான்சின் மிக முக்கியமான மற்றும் வளமான குடியேற்றமாக விளங்கியது. ஓகே குட்டீஸ், நீங்கள் இந்த பாடத்தை தரவாக வாசித்து பார்த்து முக்கியமான வார்த்தைகளை அண்டர்லைன் பண்ணணும். அடுத்த வீடியோவில் இதற்கான பயிற்சி விடைகளை பார்க்கலாம். Okay, bye.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.
Okay, bye.